இன்றைக்கி நாம் பருப்பு வடை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இந்த கிறிஸ்பியான பருப்பு வடையை ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு கப் அளவில் பருப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நார்மலாக ரேஷனில் கிடைக்கிற பருப்பு தாங்க. இந்த பருப்புக்கு பதிலாக நீங்கள் கடலை பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா ஊறுறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுக்கோங்க. பருப்பு ஊறுற நேரத்தில் நாம் ரெசிபிக்கு தேவையான ஐட்டம்ஸை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம், தேவையான அளவு உப்பு, ஒரு பெரிய வெங்காயம், 2 மிளகாய். இவ்வளவு தான் நாம் வடைக்கு தேவையான பொருட்கள். பெரிய வெங்காயத்தை இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. மிளகாயையும் இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. பருப்பு ஊற வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். 3-4 தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி வச்சிருக்கிற பருப்பை மொத்தமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். ஒரு பவுல் எடுத்து அரைச்சி வச்சுக்கிட்ட பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். கண்டிப்பாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்காதீங்க. நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா பொடிஞ்சும் பொடியாமல் அந்த மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சிருக்கிற உள்ளியை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க.
கட் பண்ணி வச்சுருக்கிற மிளகாயை ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டின உருண்டையை கையில் வச்சு அழுத்தி ஷேப் கொடுத்துக்கோங்க. பருப்பு வடை மாதிரி ஷேப் கொடுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி ஷேப் கொடுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நான் எல்லாத்தையும் ஷேப் கொடுத்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்புறமா கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. தேவையான அளவு பாம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பாம் ஆயிலை நல்லா காய விட்டுக்கோங்க. ஆயில் கரெக்டான அளவு ஹீட்டில் இருக்குதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கிற உள்ளியில் ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் உள்ளி ஆட் பண்ணால் போதும். உள்ளி பொங்கி மேலே வந்துச்சுன்னா எண்ணெய் கரெக்டான பக்குவத்தில் சூடாகிருக்குன்னு அர்த்தம். பார்த்தீங்களா, அந்த உள்ளி எண்ணெய்க்கு மேலே வந்துடுச்சு. இந்த டைமில் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற பருப்பு வடையை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த அளவில் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் வடை ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுதான் சரியான பக்குவம். இப்போ எடுத்துக்கலாம். அப்புறமா மீதம் இருக்கிற பருப்பு வடையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் இதை எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, மொறு மொறுன்னு கடையில் கிடைக்கிற பருப்பு வடையை 10 நிமிஷத்தில் நாம் வீட்லேயே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வர நல்லா ருசித்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு வடையை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடையிலிருந்து வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதோட டேஸ்ட்டே தனியாக தாங்க இருக்கும். வேணும்னா நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மொறு மொறுன்னு கடையில் கிடைக்கிறத விட ருசியாக இருக்கும். நம்ம கையாலேயே வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோங்கிற திருப்தியும் இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.